கிளப்புங்கள்.
எப்ப வந்த நீ?
என்ன கேட்டீங்க? எப்ப வந்தேன் தானே கேட்டீங்க. உங்க இடுப்ப டக்குன்னு ஒரு ஆட்ட ஆட்டினீங்க, அப்பவே வந்துட்டானுங்க.
ஆசை அதிகம் வச்சு மனச அடக்கி
சுத்தி சுத்தி வராங்க. இல்லை, என்ன இது?
ஹோல்ஸ் ரொம்ப சின்னதா இருக்கு.
அப்பனா நான் ஒண்ணு செய்யறேன், நான் போய் கடப்பாரியை எடுத்துட்டு வந்து இந்த ஹோல்ஸ பெருசாக்கட்டா?
வாத்தியாரே வா வஞ்சி கொடி, உன் கொஞ்சம் கிளி உன் இஷ்டப்படி.
ஐயோ, எவ்வளவு பெரிய முதுகு, இலப்படாம சாப்பிடலாம் போல் இருக்கே.
இத முளையிலேயே கிள்ளி எரியணும்.
ஆமாடா,
ஆனா எல்லாம் பெருசா இருக்கு.
அத நானும் பார்த்தேன்.
நம்ம ஹரிதா, அவளைத்தான் நீ ஓ
ஏ கட்ட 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 நாட்டு கட்ட நாட்டு கட்ட.
சூப்பர் ஜிகிடியா இருக்கு.
கிட்ட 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 வந்து மாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்ட.
ஏய் ஏய் விச்சு, என்னாச்சு? பாதி படத்திலே ஓடுற?
பாதி படத்துக்கே வேட்டி வேர்த்துடுத்து.
இவன் பேர் மைக்கேல் ஜாக்சன். அவன் மேடை மேல் ஆடுவான், இவன் கூட கூட தூங்குவான்.
என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வெளிய விட மாட்டேங்கிறானே.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
யோ, காலையில இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்க. பாம்ப வெளியடியா பாப்போம்.
டேய், பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
பல்லு பல்லு.
ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
ரைட் விடு.
உன் கண்ணுல இருக்க லென்ஸ நல்லா ஜூம் பண்ணி பாரு.
பாத்துட்டியா?
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
பாருங்க.
பாக்குறாங்க.
அடேங்கப்பா, ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
என்னையா சொல்றீங்க?
இன்னும் இல்லம்மா, ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கு.
சின்ன வயசுல வாங்கி கொடுத்த Dress போல் இருக்கு. அடடடடட, என்னம்மா ஆடுறீங்க. ரீமாசனாவது கோமாசனாவது.
முத்துரதம் போல சுத்தி வரும் பெண்கள் முத்தமளிக்க.
வந்தவரை லாபம் கொண்டவரை மோகம் உள்ளவரை நீ யாரு?
ஆடா பாவிகளா, பாவம் நம்ம பசங்க காலேஜுக்கு வரும்போது இழுத்து போத்திட்டு வருதுங்க, உள்ள இந்த ஆட்டம் ஆடுதுங்க.
போலே பிறந்து பூமியில நடந்தாயே.
கண்ணில் விழுந்து ஆருயிர கலந்தாயே கார்மூலச்சரங்கோலி.
என்ன
பேக் சூப்பர்.
டேய் செவல, தாவுடா தாவு.
ஐயோ போச்சே.
நான் குமார் அவசரப்பட்டிய.
குட்டி எப்படி எப்படின்னு மத்த விஷயத்துக்கு எப்படி புரியலீங்கண்ணா. உனக்கு ஒண்ணும் புரியாதுடா. எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கட்டையோட இருக்கணும்னு. அதுக்கு எப்படி?
எந்த பெண்ணிலும் இல்லாத ஒன்று ஏதோ.
உடம்பெல்லாம் தக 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 தகன்னு இருக்கு. எனக்கு இப்பவே உன்னை பார்க்கணும். ஏன்னா பார்த்த அடுத்த நிமிஷம் நான் உன்னை அப்படியே தூக்கி போட்டு
அது ஏதோ அடி ஏதோ உன்னிடம் இருக்கிறது.
ஒரு லட்சியம் தான். எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் உன்னை தூக்கி வச்சு இல்ல தூக்கி உட்கார வச்சு வாயில வச்சு என் வாயை தூக்கி வாயில வச்சு அப்படியே சப்பிக்கிட்டே இருக்க.
அடி பாப்பா என்ன பார்த்தா கண்ணு கபடி ஆடுது, ஓ இடுப்பில் உள்ள மடிப்பு என்ன கசக்கி போ.
எக்ஸ்கியூஸ் மீ.
என்னய்யா?
இந்த புனிதமான காரியத்துல என் பங்கு இருக்கணும்னு அடி மனசு பிராண்டதுப்பா.
உங்க பார்வை என ஆழ.
சரி, நான் ரைட் ஏரியாவை கவர் பண்ணிக்கிறேன், நீ லெஃப்ட் ஏரியாவை கவர் பண்ணிக்க.
குப்பத்துல குயிலுக்கு ஓடு கேட்காத பாஷையில கூப்பாடு.
பூ இங்க இருக்கியா?
அப்பல இருந்து பாத்துக்கிறீங்க, பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிறீங்க நீங்க.
அம்மாடி எத்த தடி.
அமுக்குங்க தம்பி ஆமா ராஜா.
அப்படின்றீங்க. சரி, பெரியவங்களா சொல்றீங்க, அமுக்கிருவோம்.
வரே வா, எப்படி இருக்க?
அத பாக்குறியே.
உனக்கு என்ன குறைச்சல் ஜமீலா? ஆமா ஆமா, சின்னதா அழகா அளவா கச்சிதமா இருக்கு.
ஏ அலாட்டு ஆறுமுகம், இருட்டுல உனக்கு நல்ல கண் பார்வையும் திருட்டுல உனக்கு நல்ல மூளை இருக்க வரைக்கும் உன்னை எவனும் அசைக்க முடியாதுடா. யாருக்கிட்ட ரவுண்ட் அப் பிளான் பண்ணி இறங்குவோம்டா.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்தணும்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.